கிரீட்டிங்ஸ். இந்த டிவோஷனில் நம்ம எங்கே எதுலேருந்து பார்க்க போகிறோம்னா யாத்ராகமத்திலேருந்து பார்க்க போகிறோம். யாத்ராகமத்தில் கர்த்தருக்கும் மோசேவுக்கும் ஜனங்கள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் உண்டான அந்த ஒரு அஹ், காரியங்களை நம்ம பார்க்க போகிறோம். யாத்திராகமம் பத்தம் ப இருபதாம் அதிகாரத்தில் நம்ம முதல் அஹ், மூணு மூணு நாலு வசனங்களை படிப்போம். முதல் வசனம், தேவன் பேசிச் சொல்லிய சகல வார்த்தைகளுமானது உன்னை அடிமைத்தன வீட்டி வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணி பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. ஸோ இந்த இடத்துல கர்த்தர் சொல்றாரு, நான் தான் உன்னை அடிமைத்தனத்திலிருந்து வெளியில எடுத்த கர்த்தர் அப்படின்னு கர்த்தர் சொல்லிட்டு தான் கர்த்தர் வந்து அவருடைய கட்டளைகளே ஆரம்பிக்கிறார். அவருடைய முதலாவது கட்டளை என்னன்னா, என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாம அடுத்தது, மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியிலும் பூமியின் கீழே தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபமாகிலும் யா யாதொரு விக்கிரகத்தாகிலும் நீ உனக்கு உண்டாக்கி கொள்ள வேண்டாம். ஸோ கர்த்தர் வந்து நான் உன்னை எகிப்திலிருந்து மீட்ட தேவன்னு சொல்லிட்டு கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, எந்த சொரூபத்தையும் உனக்காக நீ உண்டாக்கிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ நம்ம இதை கண்டினியூஸாக நம்ம படிச்சுட்டு நம்ம முப்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துக்கு நம்ம திருப்பும்போது முப்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல வந்து மோசே வந்து கர்த்தருடைய பிரசன்னத்துல சீனாய் மலை மேல கர்த்தருடைய பிரசன்னத்துல கர்த்தரோடு கூட பேசி கொண்டு இருக்கிற அந்த வேலையில வந்து கீழே இந்த ஜனங்கள் என்ன பண்றாங்கன்னா, ரொம்ப பொறுமையை இழந்து ந- என்ன மோசேவை காணும், மோசேக்கு என்னாச்சுன்னு தெரியல. ஸோ அதனால ஆரோனை கூப்பிட்டு, ஆரோன் எங்களுக்கு வந்து நீ ஒரு விக்கிரகத்தை செஞ்சு கொடு, விக்கிரகத்தை செஞ்சு கொடுன்னு சொல்லி ஆரோன் என்ன பண்றான்னா, அவங்க கிட்ட இருக்கிற தங்கத்தெல்லாம் வாங்கி ஒரு விக்கிரகத்தை செஞ்சு அஹ், பொன்னாட்டு கடா, பொன் கடாவை வந்து இதுதான் வந்து உங்களுடைய தேவன், இதுதான் வந்து உங்களுடைய அஹ், இதுன்னு வந்து இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்றாங்க. இந்த ச- ஜனங்கள் வந்து அந்த அஹ், பொன்னாட்டு கடாவை பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, அஹ், நாலாவது அதிகாரத்துல நான் படிக்கிறேன், முப்பத்தி ரெண்டு நாலாவது அதிகாரத்துல, அப்பொழுது அவர்கள், இஸ்ரவேலரே, உங்களை எகிப்து தேசத்தில் இருந்து அழைத்து கொண்டு வந்த உங்கள் தேவர்கள் இவைகளே என்றார்கள். கர்த்தர் அந்த இடத்துல சொல்றாரு, நான் உங்களை அழைத்து வந்த தேவன். பட் ஆனா இங்க இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த விக்கிரகத்தை பார்த்து இதுதான் வந்து உங்களை எகிப்து அடிமைத்தனத்திலிருந்து எடுத்துட்டு வந்த தெய்வம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது ஒரு ஒரு வேறுபாடு, இவங்க எப்படி இதை சொல்ல முடியுங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளாக வருது. படிக்கும்போது நமக்குள்ளாக ஏன் இந்த கேள்வி வருதுன்னா, இந்த ஜனங்கள் வந்து கர்த்தராகிய தேவன் ஆஹ், அந்த ரெட்சியை பிரித்த போதோ இல்லை கர்த்தராகிய தேவன் வந்து எகிப்துல வந்து பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் செஞ்சு அவங்களை இந்த இடத்துல வெளியில கூட்டிட்டு வந்ததாகட்டும், வானத்திலிருந்து மன்னாவை கொடுத்ததாகட்டும், தண்ணீரை கொடுத்ததாகட்டும், அவர்களோட கூட கர்த்தர் சென்றதை பார்த்துட்டு இது எல்லாம் பார்த்துட்டு அவங்களால எப்படி வந்து இன்னொரு விக்கிரகத்தை பார்த்து இதுதான் என்னை எகிப்துல இருந்து கொண்டு வந்த தெய்வம்னு சொல்ல முடியுதுன்னு நம்ம யோசிக்கலாம். பட் ஆனா நம்மளுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில தினசரி வாழ்க்கையில நம்மளும் இஸ்ரவேல் ஜனங்கள் எங்க நிக்கிறாங்களோ அதே இடத்துல நம்ம நிக்க முடியும். கர்த்தராகிய தேவன் நம்மளை பலவிதமான காரியங்களிலிருந்து நம்மளை ரட்சிச்சு நமக்கு தேவையான காரியங்களை கர்த்தர் நமக்கு கொடுத்து நம்மளை அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து நம்மளை வழிநடத்தி கொண்டிருக்கும் போது திடீர்னு ஒரு பிரச்சனை நம்மளுடைய வாழ்க்கையில வரும்போது கர்த்தர் கர்த்தர் அந்த பிரச்சனையை பார்த்து கொள்வாருங்கிற நம்பிக்கை இல்லாம, அந்த பொறுமை இல்லாம, நான் என்னுடைய மனிதத்துவத்துல என்னென்ன செய்ய முடியுமோ செஞ்சு, ஆ இதனாலதான் நான் இந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்தேன் அப்படின்னு தேவனுக்கு போக வேண்டிய அந்த மகிமையை நான் என்னால தொடக்கூடியதும் நான் செய்யக்கூடியதுமாகில அந்த விஷயங்கள்ல என்னுடைய மகிமையை கொடுக்க முடியும். ஸோ இந்த இடத்துல இது நடக்கிறத நம்மளுடைய வாழ்க்கையில பார்க்க முடியும். அந்த இடத்துல நம்ம சொல்லலாம், ஓகே அந்த காலத்துல வந்து மோசே இருந்தாரு, அவங்க வந்து கர்த்தருடைய பிரசன்னத்தை கண்ணால பார்த்தாங்க. அஹ் நம்மளை வந்து சுவிசேஷங்கள்ல சொல்லலாம், பேதுரு அப்போஸ்தலர்கள்லாம் கர்த்தரோடு கூட இருந்தாங்க, அவங்கள தொட்டாங்க பார்த்தாங்க அப்படின்னு. ஆனா நமக்கு பரிசுத்த ஆவியானவர் நம்ம கூடயே இருக்காரு. நம்மளுடைய நம்மளுடைய உடம்புல வந்து பரிசுத்த ஆவியானவர் என்றென்றைக்கும் இருக்கிறார். ஸோ அவர்களை காட்டிலும் நம்ம பாக்கியவான்கள். கர்த்தர் நம்மளோடு கூட இரவும் பகலும் நம்மளோடு கூட இருக்கிறார். அதை நம்ம விசுவாசிச்சு கர்த்தர் நம்மளை மீட்டெடுப்பார், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார், கர்த்தர் நமக்கு முன்பாக செல்வார், அவருடைய பிரசன்னம் நமக்கு முன்பாக செல்லுங்கிற அதை நம்ம விசுவாசிச்சு நம்மளுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்வோம். ஆமென்.